அந்த பதிவு உங்களுக்கு தினம்தோறும் தொந்தரவு செய்யக்கூடிய எதிரி, சத்ரு. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், அல்லது நீங்கள் வசிக்கும் வீட்டு பக்கத்தில், உங்கள் ஊரில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ கண்டிப்பாக உங்களுக்கு எதிரிகள் இருக்கலாம், சத்துருக்கள் கண்டிப்பாக இருக்கலாம். அந்த சத்துருக்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஸ்தம்பித்து நிற்பதற்கு அதற்கு நான் மந்திரம் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வசம்பு மட்டும் நல்லா பச்சை கருப்பத்தில் சுட்டுடுங்க. சுட்டு உங்களுடைய புருவத்தில், இடது பக்க புருவத்தில் வச்சுக்கொண்டு மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, இந்த மந்திரத்தை எப்பொழுதுமே நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? நான் இது எல்லாமே நம்மளுடைய புத்தகத்தில் கொடுத்துருக்குறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க, பயன்படுத்துங்க எல்லாமே. ஓம் நமோ பகவதி காளி ஓம் யோகினி நீ ரா ரா ரா, மூணு ரா வரணும், பெரிய பெரிய ரா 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 ரா. இதை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சத்துருக்கள் யாராக இருந்தாலும் சரி ஸ்தம்பனம் ஆவாங்க.